வானம் அப்படியே மழை வர மாதிரியே இருக்குது. காலையிலேருந்து வெயில் அடிக்குது, மூடுது. கிளைமேட் சேஞ்ச் ஆகிடுச்சி. மழை வந்தால் கூட நல்லா தான் இருக்கும். ஏன்னா இப்போ அடிக்கடி காற்று அடிக்குதா, அது புழுதி பறந்துக்கிட்டே இருக்குது. மழை வரும்போது அந்த புழுதி கொஞ்சம் குறையுமில்ல, அதனாலே மழையை எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்குது. நான் கூட இந்த ஜாமான் வாங்கி வைக்கிறத பற்றி சொல்லிக்கிட்டு இருந்திருப்பேன். இப்போ வாங்க முடியல, காய வைக்க முடியலன்னு. அது நல்லதாக போயிடுச்சு. ஏன்னா இப்போ பருப்பு விலை குறைஞ்சிருக்கு. 190 ரூபாயிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி 120 ரூபா வரலும் இப்போ சேல் ஆகிட்டுருக்கு. நான் அதை விடையும் குறைஞ்சிருச்சுங்கிறாங்க. கடைக்கு போய் பார்த்தா தான் தெரியும். ஏற்கனவே பாசி பருப்பு 120 ரூபா, இது வந்து 50 ரூபா வரலும் விற்றுச்சு. அதுக்கப்புறம் குறைஞ்சி 130, 140 அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. வாங்க வணக்கம். திரும்ப 120க்கு இப்போ சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ஏதோ செகண்ட் குவாலிட்டி மாதிரி இருக்குமா என்னான்னு தெரியல. ஒரு சில கடையில் 110, 100க்கெலாம் கிடைக்கிது. 120 பருப்பு நல்லா இருக்குதுன்னு அதை வாங்க ஆரம்பித்தோம். அதையும் கொஞ்சம் சாம்பிள் கம்மியாக வாங்கிட்டு வந்து சமைச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரெகுலராக ஒரு பேட்டர்ன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
இப்போ நாங்கள் வாங்கின மாதிரி உள்ள பருப்பு இப்போ ரேட்டு என்னன்னு தெரியல. ஆனால் இப்போ எல்லாம் பருப்பு விலை கம்மியாக இருக்குது. அதிசயமான ஒரு தகவல். ஏன்னா எங்களை மாதிரி டெய்லி பருப்பு யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. டெய்லி நாங்கள் வந்து சாம்பார் வச்சு தான் ஆகணும். அதனால் டெய்லி எங்களுக்கு பருப்பு தேவை. பருப்பு விலை குறைஞ்சதுனால கொஞ்சம் காசு குறையும். நம்ம எந்த விலை விற்றாலும் வாங்க தான் போகிறோம், அது வேறு. இருந்தாலும் குறைஞ்சதுனால கொஞ்சம் சந்தோஷம். உளுத்தம்பருப்பும் குறைஞ்சிருக்குன்னாங்க. பாசிப்பருப்பு என்ன ரேட்டுன்னு எனக்கு தெரியல. நாங்கள் ஏற்கனவே வாங்கினது அது 120ன்னு தான் வாங்கினோம். உளுத்தம்பருப்பு 140 ரேட்டு விற்கும்போது வாங்கினேன். அதுக்கப்புறம் திரும்ப எவ்வளோ விலை கம்மியாக விற்றுதுன்னு தெரியல எனக்கு. அரிசியே பாருங்கள், இந்த லட்சுமி சீனிவாசன் அரிசியிலேயே 2-3 ஐட்டம் இருக்குதாட்டுக்கு. நேற்றுக்கு தான் பார்க்குறேன், அதில் க்ரீன் கலர் பேக்கில் ஒன்று வருதாட்டுக்கு. அது ரேட்லாம் எப்படி என்னான்னு எனக்கு தெரியல. இதில் ஒட்டுன அரிசி, தச்ச அரிசின்னு 2 ஐட்டமாக வருது. அந்த தச்சிருக்கிற அரிசி வந்து முன்னாடிலாம் தச்சு தான் இருந்தது, இப்போ தான் ஒட்டின பேக் வருது. அந்த தச்சிருக்க அரிசி வந்து விலை கம்மியாக இருக்குது, அந்த ஒட்டினது வந்து கூடுதலாக இருக்குது. நமக்கு பிடிக்குதோ அதை தான் வாங்க போகிறோம். யாருமே இப்போ நெல் வாங்கி வேவிச்சு வீட்டிலலாம் காய வச்சு அரைக்கிற ஒரு நிகழ்ச்சியே பார்க்க முடியல. அதுக்கு முன்னெல்லாம் வீட்டுக்கு வீடு நெல் வேவிச்சு அதை காய வச்சு அதை திரும்ப அரைப்பாங்க. அந்த நெல் வேவிக்கும் போதே நாங்கள்லாம் யார் வீட்டில் நெல் வேவிச்சாலும் போய் போய் கருணக்கிழங்கு அதில் வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். நெல்லுக்குள்ளே கருணக்கிழங்கு சுத்தமாக கழுவிட்டு நெல்லுக்குள்ளே அப்படியே வச்சு வச்சு மூடிட்டோம்னா ஒரு ஈடு நெல் வேகிறதுக்குள்ளேயும் இந்த கிழங்கு வந்து எடுத்துருவாங்க. இப்போ நெல் கொட்டுறதுக்கு முன்னாடியே அப்படியே சாறு நெல்லை பெரட்டி பெரட்டி எடுப்பாங்க. ஏற்கனவே கூட ஒரு லைவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போல்லாம் யாருமே நெல் வேக வச்சு அரைச்சி சாப்பிட்றதே இல்லை. அவிட்டல் போடுறதுன்னு சொல்லி மிஷினில் போடுறவங்க போடுவாங்க. அதுவுமே இப்போ எல்லா மிஷின்லையும் விட்டுட்டாங்க. நெல் விளைவிக்கிறவங்களும் நெல்லை கம்மி ரேட்டுக்கு கொடுத்துப்புட்டு அதிக காசு கொடுத்து தான் அரிசி வாங்குறாங்க. யாருமே அந்த பழைய காலத்து வேலையை செய்கிறதே இல்லை. அப்போல்லாம் ரீசெண்டாக ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி வரலும் அந்த நெல் வேவிக்கிறங்கிற நிகழ்ச்சி வீட்டுக்கு வீடு தெருவில் நடக்கும். நெல் வேவிக்கணும், தீனி கட்டிட்டு வரணும், தீனி கட்டிட்டு வரணும், 2-3 நாளைக்கு முன்னாடியே பிடிச்சி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த நெல் வேவிக்கிறதுக்கு அவ்வளோ குச்சிக்கோல் ஆகும். அதுக்கு பேர் தீனி கட்டிட்டு வர்றதுன்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தைகள்லாம் கூட நாளடைவில் மறந்து போயிடுச்சு.
அந்த நெல் வேகும்போது ஒரு வாசனை வரும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது நெல் வேவிக்கிறதுக்கு நான் நீனு போட்டி வேறு. அது தெருவில் இருக்க பசங்களாம் வந்து குளிர் காய வேறு உக்காந்துக்கும் காலை நேரத்தில். ஏன்னா எப்பவுமே தை மாதம்தான் நெல் அறுவடையாகி வரும் சில இடங்கள்ல. அந்த டைமில் குளிர் நாளுங்கிறனால நெல் வேவிக்கிறாங்க ஆரம்பித்தாக்க குளிர் காஞ்சிக்கிட்டே நான் தள்ளி விட்றேன் நீ தள்ளி விட்ற நெல் வேவிக்க பசங்க வந்துடுவாங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் நெல்லுங்கிறது எப்படி இருக்கும்னு தெரியாத அளவுக்கு விவசாயம் போய்விடும். இப்போ வந்து விவசாய கூலி ஆள் கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கு ரீசன் என்னன்னா இந்த மகாத்மா காந்தி வேலை தான். 100 நாள் வேலை, குட்டை வேலை அப்படின்லாம் சொல்கிறாங்களா, அந்த வேலை தான் காரணம். இருக்கிற மக்கள் பூரா அந்த வேலைக்கு போயிடுறாங்க, உக்காந்துக்கிட்டே சம்பளம் வாங்கிட்டு வராங்க. நான் சொல்கிறது வந்து தப்பாக இருந்தால் யாரும் மனசில் வச்சுக்காதீங்க, நான் நடக்கிறதான் சொல்கிறேன். இந்த வேலை வந்தது போதும் விவசாயத்துக்கு ஆளே கிடைக்கல, விவசாய கூலி அதிகமாகிடுச்சி. ஒரு நாள் ஒருத்தர் விவசாய வேலைக்கு வந்தாங்கன்னா 500 ரூவா கூலி கேட்குறாங்க. 500 ரூவா கூலி ஆளுக்கு கொடுத்து எதை வச்சு அவங்க பயிரிட்டு எப்படி இது பண்ணுறதுன்னு தெரியலன்னு வருத்தமாக சொல்கிறாங்க. ரொம்ப சொந்தக்காரங்களாம் வந்து மாத்தாளாக போய்க்கிறாங்க. அது எல்லா வேலைக்கும் மாத்தாள் போக முடியாதுல்ல. இது வந்து கவர்மெண்ட் ஏதாவது முன்னெடுத்தால் பரவாயில்ல. இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை நிறுத்தினாதான் ஒவ்வொரு ஊர்லேயும் விவசாயம் செழிக்கும். அந்த திட்டத்தினால என்ன வேலை நடக்குதுன்னு தெரியல. ஒன்று ஊரை சுத்தம் பண்ணுறாங்களா, இல்லை கோவில் குளங்களை சுத்தம் பண்ணுறாங்களா, இல்லை கோவில் கூட்டி பெருக்கி பராமரிக்கிறாங்களா, என்ன வேலை செய்கிறாங்கன்னு தெரியல. அதுக்காக செலவு பண்ணுற அத்தனை காசு வேஸ்ட்டு. அது விவசாயத்துக்கு கொடுத்தா கூட நல்லாயிருக்கும். அது விவசாயத்துக்கு கொடுக்கணுன்னு இல்லை, விவசாய கூலி கிடைக்கல, விவசாயம் செய்ய ஆள் கிடைக்கல. ஒரு பதிவில் பார்த்தேன் நான், எல்லாருமே விவசாயம் இன்னும் 2-3 வருஷம் இருந்தால் பெருசு, விவசாயத்தை காலி பண்ணிவிட்டு அவங்கவுங்க தன்னுடைய பிள்ளைங்களெல்லாம் மெட்ராஸ் வேலைக்கு அனுப்பிட்டாங்க.
கொத்து வேலை, கடை வேலை, வாட்ச்மேன் வேலை, வயசானவங்களாம் வாட்ச்மேன் வேலை. நல்லா ஓரளவு படிச்சிருப்பாங்க. விவசாயமும் பார்த்துக்கிட்டு பக்கத்துலேயே உள்ள ஊரில் ஏதாவது வேலைக்கும் போயிட்டுருப்பாங்க. இப்போ என்னாச்சுன்னா விவசாயத்தை நிறுத்திவிட்டாங்களா, பின்னையும் கொஞ்சம் சம்பாதிக்கலாம், எல்லாம் மெட்ராஸ் பக்கம் போகிறாங்க. விவசாயம் போயிடுச்சு போய் ஒரு ஊரே எவ்வளோ நாளைக்கு முன்னாடியே காலி பண்ணிட்டு போயிட்டாங்கங்கிறாங்க. விவசாயி வைக்கிற விவசாயம் பண்ணி கொண்டுட்டு வந்து விற்கிற பொருளுக்கும் விலை கிடைக்கலைங்கிறாங்க. என்ன பண்ணுறது? காலமும் நேரமும் நல்லா இருந்தால் விவசாயி விவசாயத்தையும் பார்த்துக்கிட்டு பிள்ளைங்களையும் படிக்க வச்சு, பிள்ளைங்க படித்து ஆளானாலும் அந்த விவசாயத்தையும் விடாமல் வேலையும் பார்த்துட்டு விவசாயத்தையும் பார்க்குறவங்களும் இருக்கிறாங்க. காலைல வேலைக்கு போகிறதுக்குள்ளேயும் விவசாயத்தை வேலையை பார்த்துருவாங்க. வேலைக்கு போயிட்டு வந்து சாயங்காலமும் விவசாய வேலையை பார்ப்பாங்க. ஆடு மாடு கன்றுன்னு வச்சுக்கிட்டு அதை பராமரிக்கிறாங்க. வெறும் விவசாயம் மட்டும் இருந்தாலும் அவங்களுக்கும் நஷ்டம்தான். ஆடு மாடுனால தான் அவங்களுக்கு வந்து கொஞ்சமாவது அவங்க வேலை செய்கிறதுக்கான கூலி கிடைக்கும். விவசாயி கணக்கு பார்த்தா உலக்கு கூட மிஞ்சாதுன்னு சும்மாவா சொன்னாங்க? அது மணிக்கு இவ்வளோ காசுன்னு இப்போ கணக்கு. இதில் வடை, போண்டா, டீ. வாங்க தம்பி, வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? என்ன எல்லாம் இத்தனை கொடுத்துருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? இருக்கீங்களா தம்பி? பூசணிக்காயை விளைய வைத்த விவசாயி. ஆமாம் ஆமாம். இல்லை, பூசணிக்காய் விளைவிச்சவர் ஒரு பெரிய காயை 30 ரூபா 40 ரூபாய்க்கு கொடுத்துட்டு போகிறாரு. அதை வாங்கினவர் அந்த ஒரு காயவே 100 ரூபாய்க்கு மேலே விற்கிறாரு. அதை பார்த்ததும் எனக்கு விவசாயத்தினால ஒன்றும் லாபம் இல்லைன்னு தோணுச்சு.
அதான் சொல்லிகிட்ருக்கேன். நான் வேற கேட்டேன், என்னங்க இந்த பூசணிக்காய் என்ன ரேட்டா அப்படின்னு. எங்கள் கண்ணு முன்னாலே வெண்டைக்காய் ஒரு கிலோ 20 ரூபாய்க்கு வாங்கி அப்படியே 40 ரூபாய்க்கு விற்கிறாரு. ஓ, வெண்டைக்காய் குழம்பு உருளை வறுவலா? சரி சரி. எங்கள் வீட்டில் வந்து பூசணிக்காய் சாம்பார், பாவக்காய் பொரியல், அவரைக்காய் பொரியல். அதுதான் சொல்கிறேன், இடையில இருக்கிறவங்க தான் சம்பாரிச்சிட்டு போயிடுறாங்க, விவசாயிக்கு ஒன்றும் இல்லை. ஒரு விவசாயி ஒரு கமெண்டில் கொடுத்துருக்காரு, அவர் வந்து வெங்காயம் போட்டிருக்காரு, கிலோ 14 ரூபாய்க்கு கேட்குறாங்க, ஆனால் வெளியில் கிலோ 70 ரூபாய்க்கு விற்கிதுன்னு சொல்லியிருக்காரு. அதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எங்கள் ஊர்லலாம் அவங்கவுங்க நேரடியாக விற்கிறாங்க. யாரும் யார்கிட்டையும் மொத்தமாக விற்றா விதைக்காய்க்கு தான் விற்கிறாங்க, இல்லைன்னா அவங்கவுங்க டைரெக்டாக விற்றுக்கிறாங்க. 5 கிலோ 10 கிலோவாக கூட போட்டோம். இந்த ஊருக்கு ஊர் சந்தை வந்தது எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? இந்த மாதிரி அவங்கவுங்கள்ட்ட காய்கறியை அவங்கவுங்க நேராக வாங்கிக்கிறாங்க, நேராக விற்கிறாங்க. நாங்களாம் விவசாயிக்கிட்ட தான் வாங்குகிறோம். காய்கறி வாங்கி விற்கிறவங்கள்ட்ட நாங்கள் வாங்குற வேலையே கிடையாது. எங்களுக்கு வந்து எங்கள் ஊர் சந்தைக்கு வரவங்க எல்லாருமே நேரடி விவசாயியாக யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட மட்டும்தான் வாங்குகிறோம். நம்ம ரெகுலராக வாங்கும்போது மிச்சம் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ண போகிறோம்? காஞ்சி போனாலும் வேஸ்ட்டு தான், வீணாக தான் போகுது. பின்னே ஒன்று சாப்பிடுங்கக்கா, இந்தாங்க அப்படின்னு சொல்லி எடுத்து தர மாதிரி மக்கள் அவங்க. ஒரு தாத்தா வந்து ரொம்ப வயசான தாத்தா, அவர் வந்து வாழைக்காய் வச்சிக்கிட்டு இருந்தார். போன வாரம் நான் ஊருக்கு போயிருந்தேன், அதனால் வாங்கலை. வாங்கினவங்க சொன்னாங்க 4 காய் வாங்கினேன்னாங்களா, அது நெறிக்காயாக நல்லா இருந்து பஜ்ஜிக்கு சூப்பராக இருக்கும், சரி அந்த இடத்த சொல்லுங்கள் வாங்குவோன்னு சொன்னேன்னா அந்த தாத்தாட்ட வாங்கினேன்னாங்க. இப்போ போனால் 3 காய் தான் வச்சுருந்தாரு. என்னங்க தாத்தா போன வாரம் 4 காய் வச்சுருந்தீங்க, இப்போ 3 தான் வச்சுருக்கீங்கன்னு. எடுத்துக்குமா ஒன்று தரேன் அப்படின்னு சொல்லி அந்த 3 கூரில் வச்சுருந்ததை எடுத்துக்க சொல்லிட்டு திருப்ப ஒன்று கொடுத்தாரு. அப்புறம் என்ன நினச்சாருன்னு தெரில, இந்தாம்மா இன்னொன்று எடுத்துக்குங்கிறாரு. 10 ரூபாய்க்கு 5 வாழைக்காய் கொடுத்தாரு. வேணாம் தாத்தா போதும் அப்படின்னு. இல்லைம்மா எடுத்துகிட்டு போம்மா, விற்காம கிடந்தாலும் வீணாக தான் போவோம், எடுத்துகிட்டு போனால் சாப்பிட்லாம், வேஸ்ட்டாக போகிறத நீங்கள் 2 எடுத்துகிட்டு போங்கன்னு. அப்புறம் வாங்கினவங்க எல்லாருக்கும் எக்ஸ்ட்ராவாக சின்ன சின்ன காய் ஒரு சீப்பு வச்சுருந்தாரு. கூரில் கொஞ்சம் பெரிய பெரிய காய் 3 வச்சுருந்தாரு. உடனே அந்த சின்ன காயை பூரா பிச்சு பிச்சு வாழைக்காய் வாங்குற எல்லார்ட்டையும் எக்ஸ்ட்ராவாக ஒன்று ஒன்று கொடுத்தாரு.
அப்போ அந்த இடத்துல என்ன தோணுச்சு, போன வாரம் 4 நம்ம கொடுத்தோம், இந்த வாரம் 3 தரோன்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்குறாங்கன்னு அவர் நினச்சிக்கிட்டார் ஒரு ரீசனு. இன்னொன்று வந்து வேஸ்ட்டாக போகிறத அவங்க சாப்பிட்டுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டார். இதுதான் விவசாய மக்களுக்கும் வாங்கி விற்கிற மக்களுக்குள்ள வித்தியாசம். இதே இப்போ மார்க்கெட் பக்கம் போனால் நடக்கவே முடியாத அளவுக்கு எல்லாத்தையும் கொண்டாந்து கொட்டி வீணாக்கி வச்சுருப்பாங்க. அந்த பக்கம் போனாலே நம்மளால் நடந்து போக முடியாது, அவ்வளோ ஒரு ஸ்மெல் அடிக்கும். நான் அப்போ புலம்பிக்கிட்டே தான் போவேன். தக்காளிலாம் பெட்டி பெட்டியாக கொட்டி கிடக்கும். வாங்குறவங்க கொஞ்சமாக மார்ஜின் வச்சு விற்றாக்க மக்களுக்கும் பயன்படும், அவங்களுக்கும் சேல்ஸ் ஆகும். குறைந்த லாபம் அதிக சேல்ஸு. வாழைப்பழம்லாம் எங்கள் ஊரில் எல்லாமே ஓரளவு சீப்பாக கிடைக்கும். இது வந்து விவசாய பூமி, டைரெக்டாக எல்லாருமே விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ரஸ்தாளி பழமே 5 ரூபா தான். நல்லா ஒரு பெரிய அளவு, ஒரு ஜான் அளவு இருக்கும். நல்லா மீடியமாக ஓரளவு மொத்தமாக இருக்கும். செவ்வாழை மட்டும்தான் இங்கே கிடைக்காது, டவுனுக்கு போனால் தான் வாங்கலாம். மற்றபடி எல்லா வாழைப்பழமும் இங்கே கிடைக்கிது. பெரம்பலூர். அதுவும் இப்போ வந்து நேற்றுக்கு என்னாச்சுன்னா, 1 கிலோ மாம்பழமே அவங்க வந்து 70 ரூபா விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வாழை அவங்கள்ட்ட நாங்கள் காய்கறி வாங்குவோம். இப்போ மாம்பழ சீசனுக்கு அவங்க தோப்புலேருந்து கொண்டாந்தாங்க. பார்த்து போட்டு கொடுங்கம்மானதும் 1 கிலோ 60 ரூபான்னு போட்டாங்க. அப்போ ஒரு பழமே அரை கிலோ 30 ரூபாய்க்கு இருந்தது. போன வாரம் வந்து 2 நாள் கழித்து, பக்கத்தில் வில்லேஜில் இருக்கேன் நான். 2 நாள் கழித்து அறியும் போது வீணாக போயிடுச்சின்னு போய் அந்த ஐயாட்ட சொன்னேன். என்னங்கய்யா நீங்கள் சொன்னீங்கன்னு. ஆமாம், நான் பக்கத்தில் இருக்கேன் எங்கள் வில்லேஜ். கேட்டேன்னா வீணாக போயிடுச்சாம்மா? ஆமாங்கய்யா, நீங்கள் சொல்லவும் நானும் இதுலேயும் அதுலேயும் மாறி மாறி எல்லாம் 2 கிலோவுக்கு வாங்கிட்டு போயிட்டேன். எல்லாம் 2 நாள் கூட தாங்கலை, வீணாக போயிடுச்சுன்னு. பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு உடனே காசு தர தயாராகிட்டார். நான் காசுலாம் வேணாங்கய்யா, நீங்கள் மாம்பழம் விற்றா பார்த்து வைங்க, என்ன மாதிரி எல்லோரும் இருக்க மாட்டாங்க, பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு. இல்லைம்மா அந்த மாங்காவாவது 4 எடுத்துகிட்டு போங்கம்மான்னு மாங்காய் 1 கிலோ மாங்காயை கொடுத்து என்னை சமாதானம் பண்ணி அனுப்புனார். சமாதானம்னு இல்லை, மாம்பழம் நீங்கள் சொன்னீங்க நம்பி வாங்கிட்டு போனேன், வீணாக போச்சு இன்னத்துக்கு. அந்த மனசு தான் விவசாயி. இந்த தடவை ஐயா வரல, அம்மா வந்திருந்தாங்க. அவங்க உடனே மாம்பழம் வாங்கலையாம்மா? வேணாம்மா, போன வாரமே வாங்கிட்டு போனேன், எனக்கு ஒன்றும் பிடிக்கல அப்படின்னு. இது நல்லாயிருக்கும் இந்த பழம் இந்த வருஷத்தோடு முடிஞ்சிருச்சு, இனிமேல் அடுத்த வருஷம்தான், நீங்கள் வாங்கிட்டு போங்க, வீணாக போச்சுன்னா அடுத்த வாரம் சொல்லுங்கள், நான் பேசிக்கிறேன், உங்களுக்கு காசு ரிட்டர்ன் தரேன் இந்த மாதிரி சொன்னாங்க. ஐயோ காசு ரிட்டனுக்கு இல்லைம்மா, நான் வாங்கிட்டு போய் வீணாக போயிடுச்சுன்னா வீட்டில் சத்தம் போடுறாங்கம்மான்னு. இது வீணாகவே போகாது, எடுத்துகிட்டு போங்கன்னாங்களா. நானும் என்ன பண்ணேன், ஒரு அரை பழமாக தான் இருந்தது, நல்லா பழுக்கட்டும்னு வச்சுருக்கிறத விட இன்றைக்கி அரிஞ்சிடலான்னு நான் நேற்றுக்கே அரிஞ்சிட்டேன். சனிக்கிழமை சாயங்காலம் வாங்கிட்டு வந்தேன்னா நான் நேற்றுக்கு சாயங்காலம் அரிஞ்சிட்டேன். அதுக்கு மேலே வச்சுருந்தா வீணாக போயிடும், அப்புறம் அவங்கள்ட்ட போய் சும்மா சும்மா நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னுட்டு. அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. அந்த கொட்டையை எடுத்து வச்சுருக்கேன், எங்கேயாவது செடியை உண்டாக்கி யார்ட்டையாவது கொடுக்கணும்னு. அந்த மாதிரி டேஸ்ட்டு எங்கேயுமே வராது. இது விவசாயிக்கிட்ட வாங்கவும் தான் இப்போ இவ்வளோ ரேட்டு கம்மி. தெருவுலலாம் வந்து விற்கிறாங்களா, வண்டியில் வந்து விற்கிறாங்க, சைக்கிள்லலாம் பைக்லாம் எடுத்துகிட்டு வந்து விற்கிறாங்களா, அவங்கள்ட்டலாம் 100 ரூவா, 120 ரூபா அப்படி. அதுவும் ஒரு தடவை வந்து 120 ரூபான்னு தான் 2-3 தடவை வாங்கிட்டோம். நான் அப்புறம் இந்த அம்மாட்ட கூட 70 ரூபா சொல்கிறாங்க, நம்ம 10 ரூபா குறைச்சி கேட்குறமே, இது தப்போ, அவங்க சொல்கிற விலைக்கு தான் வாங்கணும்னு எங்கள் அப்பாவும் சொல்லியிருக்காங்க, எங்கள் வீட்டில் அவங்களும் சொல்லுவாங்க, யார்கிட்டையும் போய் பேரம் பேசக்கூடாதுன்னு. அப்புறம் நாங்கள் 2-3 கிலோ வாங்குறோன்னதும் 10 ரூபா குறைச்சி கொடுத்து அவங்களுக்கு ஜாமான் காலி ஆகுதேன்னு கொடுத்துட்டாங்க. ஓ, உங்கள் ஊரில் 50 ரூபாயா? உங்கள் மார்க்கெட்டில் 50 ரூபாயா? கரூர்லையா? கரூர் தானே தம்பி. ஈரோடு தாண்டி தானே கொடுமுடி. கொடுமுடி வரலும் நான் வந்திருக்கிறேன். அது மாதிரி அவரைக்காயிலே ஒரு 4-5 ஐட்டம் அவரைக்காய் இருக்குது. அப்போது அதுக்கு முன்னாடி ஒரு தடவை சிறகு அவரை வாங்கிட்டு வந்தேன்னா அது அந்த டேஸ்ட் எனக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் இந்த வாரம் போகும்போது லைட் வெயிட்டில் ஒரு அவரைக்காய் இருக்கும், அது கிடச்சிது. லைட் வெயிட் அவரைக்காய், கோழி அவரை. ஓ, கொடுமுடிக்கு அப்புறம் தான் ஈரோடா? அப்போ ஈரோடு நான் போனதில்லையாட்டுக்கு. Right right. Kodumudi வரலும் போயிருக்கேன், ஈரோடு போனதில்லைன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் இப்போ என்னமோ ஒரு ஊசி அவரைக்கான்னு நேற்று அந்த பாப்பா வச்சுருந்தாங்க. அதுக்கு முன்னாடி இந்த லைட் வெயிட் அவரைக்காயை வாங்கிடவும் அதை வாங்கலை, அடுத்த வாரம் வாங்கிக்கிறேம்மா அப்படின்ட்டு வந்திருக்கேன். எல்லாருமே டைரெக்டாக அவங்களே விவசாயம் பார்க்குறவங்க தான். அவங்க எல்லார்ட்டையும் நம்ம வாங்கும்போது விளைஞ்ச காய் தானேன்னு பின்னே அஞ்சாறு கொடுக்க கூட அவங்க தயாரிடுவாங்க. அவங்களுக்கு வந்து ஐயோ கூட போகுதுன்னு நினைக்க தோணாது. அந்த காய் நல்லாயிருக்கும்னு எடுத்து சொல்லுவாங்க. ஆமாம், பட்டை அவரை இருக்குது, அதை வந்து பெல்ட் அவரைன்னு சொல்லுவாங்க இங்கே. கோழி அவரை இருக்குது, லைட் வெயிட் அவரை இருக்குது. நீளமாக இருக்குமா? நீளமாக இல்லை, இது லைட் வெயிட்லேயே சின்ன அவரைக்காய். போன வாரம்லாம் கிலோ 120 ரூபா விற்றுது, இந்த வாரம் 80 ரூபா விற்றுது. ஊசி அவரைன்னு ஒன்று வச்சுருக்காங்க, கொத்தரக்காய் மாதிரியே நீட்டாக இருக்குது, ஆனால் அவரைக்காய் மாதிரி போலாக இருக்குது. அது அடுத்த வாரமாவது வாங்கினா தான் நான் இனிமேல் அவங்கள்ட்ட வாங்குகிற ஒவ்வொரு காய்கறியும் நம்ம புதுசாக பார்க்குறதெல்லாம் ஒரு வீடியோ போடணும்னு ஐடியா பண்ணிக்கிட்டேன். மற்றவங்க மூக்குத்தி அவரைலாம் சொல்கிறாங்க, வீடியோவில் பார்க்குறோம், அதெல்லாம் எங்கள் பக்கம் இல்லை. ஆனால் சிறகு அவரை நான் ஒரு அம்மா வந்து விதை தரேன்னு சொல்லி ஒரு இதில் போட்டிருந்தாங்க. நான் கூட ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி விதை அனுப்புங்கலாம் கேட்டிருந்தேன். அப்புறம் அது எப்படி இருக்குன்னு கூகுளில் சர்ச் பண்ணிலாம் பார்த்தேன். அப்புறம் எங்கள் ஊர் அந்த அம்மா வந்து என்ன மெரூன் கலரில் இருக்கும்ன மாதிரி சொன்னாங்க. அப்புறம் எங்கள் ஊரில் உள்ள அவரை வந்து பச்சை கலரில் கிடச்சிது. அதனால் டேஸ்ட் எனக்கு பிடிக்கல. இல்லை அவர் முத்த விட்டு பறிச்சிட்டாரா என்னன்னு தெரில. அடுத்த தடவை கொஞ்சம் பிஞ்சாக பறித்து கொடுங்கன்னு சொன்னேன்னா அவர் வந்து செடியை வீணாக போயிடுச்சுமா, இனிமேல் அடுத்த வருஷம் தான்ட்டார். இப்போ ஆடி பிறந்துருச்சுல்ல, சரி ஆடி பிறக்க போதில் இப்போலேருந்து எல்லாம் தயார் பண்ணி ஆடி பட்டத்தில் போட்டால் தான் நிறைய காய்கறிகள் போடலாம். நானும் எங்கள் தோட்டத்தை ரெடி பண்ணேன்னா கொஞ்சம் காய்கறி போடலான்னு யோசிக்கிறேன், பார்ப்போம். ஓகே தம்பி, thank you. அதெல்லாம் அப்படி தான், யாரும் வர மாட்டாங்க. நான் பாட்டும் பேசிவிட்டு நான் பாட்டும் க்ளோஸ் பண்ணிடுவேன். எல்லோரும் தூங்குற நேரத்தில் நம்ம லைவ் போட்டால் யார் வருவா? நான் ஏதோ பார்த்துக்கிட்டு இருந்தேன், சரி ஒரு 10 நிமிஷம் லைவ் போடலான்னு ஆரம்பித்தேன். ஆமாம் தம்பி, ஆடி மாதப்பிறப்பு அன்னைக்கு நாங்கள் எல்லா விதையும் போடுவோம். அதுக்கு முன்னாடி எல்லாம் ரெடி பண்ணி வைப்போம். இப்போல்லாம் ஒரு ரீசெண்டாக கொஞ்ச நாளாக போடலை.
பாவப்பந்தல், அவரை இது ரெண்டும் போட்டுருவோம். பராமரிக்க முடியல, ஆடு மாடு வைக்க மாட்டேங்குது. வாங்க தம்பி, வணக்கம். அன்றைக்கே ஷார்ட்ஸில் ஒரு கமெண்ட் போட்டு போங்க, உங்கள் இதுக்கு வந்து நானும் என்னன்னு பார்த்துட்டு லைவுக்கு வரேன்னு சொன்னேன். அயோத்தி 2023இல் போயிட்டு வந்தேன் தம்பி. ஆமாப்பா, ஆடிப்பட்டம் தேடி தான் விதைக்கணும். எல்லா விதையும் சேகரம் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு போட்டேனா? சமயத்தில் ஆடி மாதப்பருப்பன்னைக்கே விதை ஊனுவோம். சமயத்தில் வந்து ஆடி 18க்கு போடுவோம். நான் உங்களுக்கு போடலை, நீங்கள் வந்து என்னுடைய ஷார்ட்ஸில் கமெண்ட் போட்டிங்கன்னா உங்களுடைய சேனலுக்கு நான் வரத்துக்கு ஈஸியாக இருக்கும். அந்த கமெண்ட்டை டச் பண்ணி உங்கள் சேனலுக்கு வந்துடுவேன். இப்போ எங்கள் ஊரில் உருளைக்கிழங்க தவிர மீதி எல்லா காய்கறியும் விளைவிக்கிறாங்க. பீட்ரூட்லாம் கீரையோடு கொண்டாந்து விற்கிறாங்க. முள்ளங்கியும் கீரையோடு கொடுப்பாங்க. அது பேர் என்ன, அந்த காலிஃப்ளவர், அதுவும் எங்கள் ஊரில் விளையுது. முட்டைக்கோசும் விளையுது. இன்னும் கேரட்டு தான் யாரும் விளைவிச்சு பார்க்கல. அது விளைவிச்சு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன்.
மேக்ஸிமம் நாட்டு காய்கறிகள் ஃபுல்லாக நம்மளே விளைவிச்சிடலாம். உருளைக்கிழங்கு விளையுதுன்னு சொன்னாங்கன்னு ஒரு தடவை அப்படியே தூக்கி தூக்கி தான் போட்டேன். அதை கட் பண்ணி திரும்ப ஊனி வச்சுருந்தா நல்லாயிருக்கும். ஊனி வச்சு பார்த்துருக்கலாம். தூக்கி போட்ட இடத்துலையும் அது முளைச்சிதா முளைக்கலான்னு திரும்ப போய் பார்க்காத விட்டேன். பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். ஓகே, இவ்வளோ நேரம் நேரலையிலிருந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி, வணக்கம். லைவ் முடிச்சிடலாம். வாட்ச் ஹவர்ஸ் குறைஞ்சிக்கிட்டே வந்துருச்சு. அதனால தான் லைவ் இனிமேல் தொடர்ந்து போடணும்னு நினைக்கிறேன். 435 மணி நேரத்துலேருந்து வாட்ச் ஹவர்ஸ் 40 மணி நேரம் குறைஞ்சிக்கிட்டே வந்துருச்சு. இப்போ பார்த்தா தான் தெரியும் இன்னும் எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு. ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் 5 மணி நேரமாக குறைஞ்சிக்கிட்டே வந்து 396இல் வந்து நிற்கிது.